ஜோதி ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகளுக்கு ஜாதக அமைப்பு எப்படி இருக்க வேண்டும். இப்போ குழந்தைகள் என்னும் பட்சத்துல நான் பொது ஒரு பொதுவாக சொல்லிட்டேன், ஒரு இருபது இருபத்தொரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பசங்களை கிட்ஸை நம்ம வந்து பொதுவாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஆஃப்டர் ஒரு டுவெண்ட்டி ஒனுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சுயமாக யோசித்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி என்பது வந்துடும். ஆனா அந்த இருபத்தொரு வயசுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேரண்டிங் என்பது தேவைப்படும். ஒண்ணு பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஏன்னா ப்ராப்பர் பேரண்டிங் என்பது இருக்க வேண்டியது இருக்கும். எல்லாருக்கும் அந்த இறைவன் அந்த வரத்தை என்பது கொடுக்கல. சில பேருக்கு பேரண்ட்ஸ் இருப்பாங்க, சில பேர் பேரண்ட்ஸ் என்பது இளமையிலே என்பது இறந்துருவாங்க. அவங்க தன்னுடைய தாத்தா கூட பாட்டி கூட என்பது வளருவாங்க, இல்ல மாமா கூட என்பது வளருவாங்க. ப்ராப்பரான ஒரு ஒரு சப்போர்ட்டிவ் என்பது இருக்காது சில நேரத்துல. சில டைம் வந்து அவங்களை தத்து எடுத்து அடாப்டிவ் பேரண்ட்ஸ் கிட்ட என்பது வளருவாங்க. பேரண்ட்ஸ் இருந்தா மட்டும் நல்லா வளர்ந்துருவாங்கன்றது கிடையாது. ப்ராப்பர் பேரண்டிங் இல்லைன்னா அங்கேயும் பிரச்சனை என்பது ஏற்படுது. சரி, ஒருத்தவங்களுடைய அந்த இளமை காலகட்டத்துல ஆஹ் பசங்களுக்கு என்ன விதமான அந்த ஜாதக ரீதியா தசா புத்திலாம் வரக்கூடாது, என்ன விதமான தசைகள் வரக்கூடாது. ஏன்னா த புத்தியை விட புத்தி வந்து குறிப்பிட்ட வருஷத்துல போயிடும். ஆனா தசை என்பது ஆறு வருடத்துல இருந்து இருபது வருடம் வரைக்கும். சூரிய தசை ஆறு வருஷம்னா சுக்கிர தசை இருபது வருஷம். லாங் பீரியட் வர்றதுனால இந்த முக்கியமான விஷயங்கள்லாம் தீர்மானம் பண்ணும். அந்த இளமை காலகட்டத்துல வரக்கூடிய அந்த கிரகத்தின் தசா குழந்தைகளுடைய ஃபியூச்சரு முக்கியமான விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை வைத்திருக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கு. ஏன்னா இந்த காலகட்டத்துல அவங்க என்ன விஷயம் பண்றாங்களோ அதுதான் அவங்க எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால இங்க போயிடுச்சுன்னா எதிர்காலம் ஒரு கொஸ்டின் மார்க்கா வந்ததுனால இந்த டைம் பீரியட்ல என்ன விதமான தசா வந்துச்சுன்னா நல்லா இருக்கும், என்ன விதமான தசா என்பது வரக்கூடாது, அப்ப நம்ம எப்படி நம்ம வந்து நம்ம பசங்களை வந்து பாத்துக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற விஷயம் அப்படின்ற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஏன்னா நிறைய பசங்க வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸோட பேச்சை கேட்காம ஸ்கூலுக்கு இல்லை வந்து காலேஜுக்கு பெரிய அளவுக்கு போகாம வெளியில சுத்தக்கூடிய சுச்சுவேஷன், நல்லா ஆடம்பரமா சந்தோஷமா இருக்கக்கூடிய நம்ம சூழல்கள்லாம் நான் வந்து நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் குறிப்பா அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, நிறைய தவறான பழக்க வழக்கங்கள்லாம் என்பது இருக்கும், நிறைய தொடர்புகள் இருக்கும், இல்லை நோய்வாய்ப்படக்கூடிய சுச்சுவேஷனும் வந்துடும் சில டைம். இதெல்லாம் இயற்கை, இதெல்லாம் ஒன்றும் நம்ம தடுக்க முடியாது. சரி, இது போன்ற சுச்சுவேஷன் நம்ம பசங்களோட ஜாதகத்தை நம்ம பார்த்துட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையோட சில விஷயங்களை வந்து பார்த்துக்கலாம் என்பதற்காக போடக்கூடிய ஒரு பதிவு தான் என்பது இது. இப்போ நான் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக இந்த ஜா ஒரு ராசி கட்டத்தை போட்டு என்ன விதமான தசாக்கள் வரணும் வரக்கூடாது அப்படின்ற விஷயத்த நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். வாங்க போர்டுக்கு போயிடலாம். அதாவது குழந்தைகளுடைய ஜாதகம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு என்பது நம்ம போடுறோம். இன்ட்ரோடக்ஷன் சில விஷயங்கள் நான் சொல்லியிருப்பேன். அதாவது அந்த இருபத்தொரு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன விதமான தசா புத்திகள்லாம் வந்து வந்துச்சுன்னா ரொம்ப கவனமா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு என்பது போடுறோம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் பிறக்கும் போது இந்த லக்னத்துக்கு எட்டாவது ராசியில பன்னெண்டாவது ராசியில சந்திரன் இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்களை குழந்தைகள் ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, இப்போ ஒரு ராசி கட்டம் போட்டுக்கிறேன்.
ஒரு ராசி கட்டம் இருக்கு. ஆஹ் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். சந்திரன் வந்து பிறக்கும் போது இந்த குழந்தை தனுசு ராசி என்பது பிறக்குது. தனுசு ராசியில மூன்று நட்சத்திரங்கள் என்பது இருக்கும். மூலம், பூராடம், உத்திராடம். இந்த மூணு நட்சத்திரத்துல இது கேது நட்சத்திரம், சுக்கிர நட்சத்திரம், சூரிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் ஏதோ ஒரு நட்சத்திரம் என்பது பிறக்கும். இந்த மூணு நட்சத்திரமும் இந்த லக்னத்துக்கு எட்டாவது ராசியில இருக்குதா? இந்த குழந்தை பிறக்கும் போது சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரத்துல இருந்தா அது வந்து தனுசு ராசியில பிறந்திருக்கு. லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தை சந்திரன் போயிட்டு இருக்கு. இந்த மதிகெட்ட ஜாதகம் சொல்லுவாங்க. அப்ப இளமை காலகட்டத்துல நிறைய விதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழல் என்பது இருக்கு. அதனால நம்ம முன்கூட்டியே பார்த்துட்டு தெரிஞ்சு வச்சுட்டு குழந்தைய வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஆண் குழந்தையாலும் சரி, பெண் குழந்தையாலும் சரி, நம்ம வந்து சில டைம் வந்து வெளியூர் போய் படி படிக்க வைப்போம். குழந்தையோட தாத்தா பாட்டி வீட்டுல நம்ம தங்கி வச்சு படிக்க வைப்பாங்க. இது போல விஷயம் எல்லாம் பண்ணுவாங்க. அப்ப பெரிய அளவுக்கு பேரண்டிங் என்பது ப்ராப்பரா இருக்காது. அப்ப நம்ம என்ன ஏற்படும், குழந்தைகள் தவறான பாதைக்கு போகக்கூடிய சூழல் என்பது இருக்கு. அதனால இது போல காலகட்டங்கள்ல இது போல அமைப்புகள் இருந்துச்சுன்னா சில விஷயங்களை பார்த்து கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதக அமைப்புகள்ல எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி இளமையில நடக்குதுன்னு வச்சுங்க, அப்பயும் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. இப்ப சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுவே கன்னியா லக்னம் எடுத்துக்கலாம். கன்னியா லக்னத்துல ஒரு குழந்தை பிறந்திருக்கு. சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில் என்பது இருக்கு. ஆஹ் என்ன நட்சத்திரத்துல இருக்குன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். ஒன்னாம் பாதத்திலயும் இல்ல ரெண்டாம் பாதத்திலயும் நட்சத்திரத்துல இருக்குன்னு வச்சுங்க. ஓகேங்களா? ஆஹ் அப்ப இந்த ஒரு குறிப்பிட்ட வருடங்கள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து செவ்வாய் தசை என்பது இளமையில என்பது வந்துடும். செவ்வாய் வந்து லக்னத்துக்கு மூணு எட்டாம் அதிபதி. அப்ப அந்த மூணு நாலு வயசுக்குள்ள நிறைய விதமான நோய் நொடிகள்ல அவதிப்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும் குழந்தைக்கு வந்து. அவர் பேரண்ட்ஸ் வந்து கவனமா பார்த்துக்கணும். முன்னாடி இருந்துச்சுன்னா சில விஷயங்களா ப்ராப்பரான முறைகளை குழந்தைய வந்து பார்த்துக்க வேண்டிய சூழல் என்பது இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ சப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா அதே கன்னியா லக்னம் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில பிறந்திருக்கு. என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்குன்னா சூரிய நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்கு. அப்ப ஆரம்ப தசை சூரிய தசையா வரும், சந்திர தசை வரும், செவ்வாய் தசை என்பது வரும். சூரியன் வந்து பன்னெண்டாம் அதிபதி. ஓகேங்களா? செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதி. அப்ப இருபத்தொரு வயசுக்குள்ள இந்த சூரிய தசை சந்திர தசை வர்றதுனால அப்ப குழந்தைக்கு இளமையிலே நிறைய விதமான போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். குழந்தையோட ஜாதக ரீதியா பெற்றோர்களும் சில பிரச்சனைகளை அனுபவிக்கிற வாய்ப்புகள் என்பது இருக்கு. தவறான வழிக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ ஒரு இருபத்தொரு வயசுக்குள்ள எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தசை நடக்குதா, குழந்தைய ப்ராப்பரா பார்த்துக்கணும். சப்போஸ் இது போல் தசை நடந்தாலே ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கை கெட்டு போயிடுன்றதெல்லாம் கிடையாது. இதுக்கு நிறைய விதமான விதிகள் விதிவிலக்கு என்பது இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். சப்போஸ் இந்த பன்னெண்டாம் அதிபதியா வரக்கூடிய அதே கன்னியா லக்னத்துக்கு பன்னெண்டாம் அதிபதியா வரக்கூடிய சூரியன் இந்த கடக லக்னத்துல இருக்குன்னு வச்சுங்க. சூரியன் இந்த கடக லக்னத்துல இருக்கு. சூரிய ப கடகம் என்பது பதினோராவது ராசி இல்ல, கன்னியா லக்னம் வந்து பதினோராவது ராசி. அப்ப இந்த இடத்துல பன்னெண்டை வந்து உடைச்சிரும். இந்த பன்னெண்டாம் பாவ செயல்கள் செய்ய வைக்காது. அப்ப சிறப்பான பன்னெண்டாம் அதிபதியா இருந்தாலும் நல்ல சிறப்பான ஒரு படிப்பு, ஒரு இளமையிலே நல்ல ஒரு பெற்றவங்களை பேச்சு கேட்டு நடக்கிறது, நல்ல ஒரு ஒழுக்கத்தோட ஆனஸ்டா இருக்கக்கூடிய தன்மைகளை இயற்கையாகவே வந்துடும். அப்ப சப்போஸ் எட்டாம் அதிபதியா எட்டாம் அதிபதியில வந்து அந்த இளமை காலகட்டத்துல வந்துச்சுன்னா அந்த செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏழாம் பாவத்துல இருக்கு, இங்க இருக்கு, எட்டாம் பாவத்தை உடைச்சிடும். அப்ப இங்கேயும் வந்து சுமூகமாக நல்லா பழகுறது, பேசுறது, கொள்றது, ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்ல ஒரு படிப்பு, எல்லா விஷயம் நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி தான் கெட்டதும் கிடையாது. அந்த ஸ்தான அதிபதிக்குரிய அந்த அதிபதிக்குரிய கிரகம் லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்துல இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கணும், என்ன நட்சத்திர ஸ்தானம் வாங்கி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். இது மாதிரி பல விதமான விஷயங்கள் என்பது இருக்கு. சரி, இந்த விஷயம் நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கேபி முறைகள்ல நம்ம நட்சத்திர உபநட்சத்திர கோட்பாடுகளுக்கு நம்ம டீட்டெயிலா போவோம். அதுல ஒரு இருபத்தொரு வயசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகத்தை இந்த சில பேர் சொல்லுவாங்க ராகு தசை வரக்கூடாது, கேது தசை வரக்கூடாது, சனி தசை வந்து சின்ன வயசுல வந்துச்சுன்னா பிரச்சனை ஆயிடும், குட்டி சுக்கிரன் வந்து குடும்பத்தை கெடுக்கும், இளமை காலகட்டத்தில் சுக்கிரன் வரக்கூடாது பொதுவா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. எந்த தசை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த தசை என்ன கொடுப்பனை வச்சிருக்குன்றதை பார்க்கணும். சப்போஸ் ராகு தசை வந்துருச்சுன்னு வச்சுங்க, நட்சத்திரம் என்ன உப நட்சத்திரத்துல இருக்குன்னு பார்க்கணுங்க. பாருங்க, இது நம்ம கேபி மெத்தட்ல நம்ம பார்ப்போம். ராகுன்றது பொதுவாகவே ஆசையை கொடுக்கக்கூடியவர், பிரம்மாண்டத்தை வந்து ஆஹ் பிரம்மாண்டமான திங்கிங் என்பது கொடுப்பார். நம்ம இதை பண்ணணும், வாழ்க்கையில அதை பண்ணணும், பெரிய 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 ஆளாகணும், மீ நல்ல ஒரு பிரபலமான ஒரு மனிதர்களா ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தை கொடுப்பாரு. நல்ல ஆடம்பரமா செலவு பண்ணணும், இது போல எல்லா தன்மையிலும் ராகுடைய தன்மைகள் தான். சரிங்களா? ஆனா அதே நேரத்துல என்ன பாவங்களை தொடர்பு இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ராகு வந்து சப்போஸ் செவ்வாய் நட்சத்திரத்துல இருக்கு, எந்த லக்னமாவும் இருக்கலாம். ச மிருகசீரிஷ நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரத்துல என்பது இருக்கு, ஆஹ் குரு உப நட்சத்திரத்துல என்பது இருக்கு. செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து ஒன்னாம் பாவத்துக்கு சப்ளாட், செவ்வாய் வந்து ரெண்டு ஆஹ் பத்தாம் பாவத்துக்கு சப்ளாட், குரு வந்து பாவத்துக்குள்ள இங்க வந்து பதினொன்றாம் பாவத்துல என்பது இருக்கு. அப்ப தொடர்புகள் வந்து ஒன்று ரெண்டு பத்து பதினொன்று இருந்துச்சுங்களா? அப்ப இந்த ராகு பொதுவாக நீங்க கெட்டதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த இளமை காலகட்டத்துல ஒரு பதினெட்டு வருஷம் ராகு தசை வந்துருச்சு, நட்சத்திரம் உபநட்சத்திர அடிப்படையில ஒன்னு ரெண்டு பத்து பதினொன்று தொடர்பு இருக்குன்னா டாப்புக்கு போயிடும். சில குழந்தைகள்லாம் வந்து பார்த்திருப்பீங்க, நம்ம நியூஸ் பேப்பர்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சிறு வயதிலேயே நல்லா பிரபலம் அடையக்கூடிய குழந்தைகள் ஏதோ ஒரு துறையில, விளையாட்டு துறையா இருந்தாலும் சரி, இல்ல வேற ஏதாவது முக்கியமான ஒரு எக்ஸாம்ல வந்து டாப்புக்கு வந்து நல்ல ஒரு ஃபேமஸ் ஆகுறது, இது போன்ற விஷயங்களை ஒரு மீடியா துறையில பிரபலம் அடைகிறது, ஒரு லக் என்பது அந்த குழந்தைக்கு ஏற்படுத்திடும். ராகு பகவான் ஒருத்தர் ஒருத்தவருக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாருன்னா அது யாராலும் தடுக்க முடியாதுன்றதுதான். அப்ப இது போல தொடர்புகள் என்பது உயர்தரமான உன்னதமான அமைப்பு. இது நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, இதுவே ஐந்து ஒன்பது இந்த ராகு நட்சத்திர உபநட்சத்திர தொடர்பு இருந்துச்சுன்னா இப்பதான் ப்ராப்ளம் தரும். அதே போல எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்துச்சுன்னா இப்பயும் ப்ராப்ளம் தரும். இந்த ஐந்து ஒன்பது கனெக்டிவிட்டி இருந்து இந்த ராகு தசை இளமையில வந்துச்சுன்னு வச்சுங்க, அப்ப தான் கொடுக்க வேண்டியதை யாராலையும் தடுக்க முடியாது சொல்லிட்டு, நல்லது கொடுக்கறதா நினைச்சாலும் அது யாராலையும் தடுக்க முடியாது, கெட்டது கொடுக்கறதாக இருந்தாலும் அதையும் யாராலையும் தடுக்க முடியாது. எந்த தசா புத்தியில எல்லாம் இடையில வரும்ல, எதுவுமே தடுக்க முடியாதுன்றதுதான் பொதுவா எடுத்துக்கணும். அஞ்சு ஒன்பது தொடர்பு கொண்ட ராகு தசை இளமையில வந்துச்சுன்னா நிறைய விதமான கேளிக்கைக்கு, உல்லாசத்துக்கு, தவறான பழக்க வழக்கத்துக்கு, இது போல நிறைய மது மாது சூதுன்னு சொல்லுவாங்கல்ல, சில பசங்கள்லாம் வந்து இளமையிலே அது போல விஷயம்லாம் வந்து ஆஹ் வந்துடும். அது போன்ற நிலைமைக்கு கொண்டு போகக்கூடிய தன்மையிலையும் கொடுத்துரும். அப்ப அதையும் நம்ம பாத்துக்கணும். ஆனா இதை விட ரொம்ப மோசமான அமைப்பு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் தான். இந்த எட்டு பன்னெண்டு பன்னெண்டு தொடர்புகள் இருந்துச்சுன்னா நிறைய வம்பு தும்பு, அடிதடி, இளமையிலே வந்து ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு கேஸ் ஆகுறது, இது போல பசங்களா இருக்கிறாங்கல்ல, அது போன்ற விஷயங்களும் இளமையில வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கு. அப்ப ஒரு தசா, அந்த ராகு தசை என்பது அந்த இளமை காலகட்டத்துல என்ன பாவ தொடர்புகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கவனமா நம்ம வந்து பார்த்து வளர்க்க வேண்டியது இருக்கு. இந்த ஐந்து ஒன்பது எட்டு பன்னெண்டு இல்லாம இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், சரிங்களா? மற்ற அடிப்படையில ஒன்று ரெண்டு பத்து பதினொன்று தொடர்பு வச்சுன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே எந்த கிரகத்தின் தசா நடந்தாலும் ஒன்று இரண்டு நான்கு ஆறு பத்து என்பது இது போல தொடர்புகளை வந்து ஏதாவது குறிப்பிட்ட தசை என்பது கிரகத்தின் தசை என்பது தொடர்புகள் வச்சுங்க. நல்ல பசங்க நல்லா படிப்பாங்க, நல்லா டாப்ல ஒரு ஒரு கிளாஸ்லயே வந்து அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் மூணு ரேங்க்ல மூணு கிரேடுக்குள்ள வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆஹ் அவங்கள வந்து அவ்வளவு சீக்கிரத்துல எந்த ஒரு போ எந்த ஒரு போட்டியிலையும் அவங்கள வந்து பீட் பண்ண முடியாது. அவங்கள எல்லா வகையிலும் வந்து டாப்ல வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துரும். இதே போல வந்து மூன்று ஏழு பதினொன்றாம் பாவத்திலும் பசங்க ஆவரேஜா படிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்களும் நல்ல பசங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா அஞ்சு ஒன்பது எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்குன்னா எல்லா விதமான ப்ராப்ளம்ஸையும் ஈர்த்து வந்து விட்டுருவாங்க. ரொம்ப கவனமா பார்த்து வளர்க்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அப்ப இந்த விஷயம் எதுக்காக நம்ம சொல்றோம், இது போன்ற பேட் டைம் உண்டான தசை இளமை காலம் வந்துருச்சா ஜாதகத்தை பார்த்துட்டு அது போல வகையில நம்ம வந்து பசங்க வந்து பார்த்துக்கணுன்றதுக்காக அந்த பதிவு. இப்போ நம்ம போர்டில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். எந்த கிரகம் என்ன விதமான பாவ தொடர்புகள் இருந்துச்சுன்னா பிரச்சனைகள் தரும், எது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும், படிப்புக்கு ஆரோக்கியத்துக்குலாம் சிறப்பா இருக்கும்னு சொல்லி டீட்டெயிலாக பேசியிருந்தோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், இன்னும் நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. முக்கியமான பதிவுகள்லாம் நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல போட்டிருக்கேன். எல்லாம் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. திருமணம், குழந்தை, வேலை, பிசினஸ், இது போல பல விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன். அப்ராடு, வெளிநாடு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.